Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய மேலான ஆதரவும் பாராட்டுகளும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த வீடியோவில் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த 10வது நிமிஷத்தில் உங்களுக்கு 100 யானை பலம் கிடைக்கும். என்னால் அந்த விஷயத்தில் எதுவுமே செய்ய முடியாது, விளையாடவே முடியாது அப்படின்னு சொன்னவங்களும், என்னால் என்னுடைய துணையை சந்தோஷப்படுத்த முடியுமா அப்படின்னுட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக வரக்கூடியது தான் இந்த வீடியோ பதிவு. மருந்து மாத்திரை பின்னாடி போக வேண்டாம், எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம், இதை மட்டும் செய்யுங்க, உடனே பலன். எத்தனையோ வீடியோக்களுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்குறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மேஜரான ரோலை ப்ளே பண்ணுற அந்த விஷயத்தை இன்னும் உற்சாகப்படுத்த சந்தோஷப்படுத்துறதுக்கான டிப்ஸை சொல்கிற நம்ம வீடியோக்களுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஃபுல்லாக பாருங்கள். அது என்னுடைய ரெக்வஸ்ட். நிறைய பேர் எதுக்காக இந்த சமாச்சாரத்துக்கு சேனல்ஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக இந்த உடல் நோய்கள் எல்லாத்துக்குமே நாம் மருத்துவர்கள்கிட்ட நேரடியாக போகலாம், சொல்லலாம், அதுக்கான தீர்வுகளை பெறலாம். ஒரு காய்ச்சல், சளி, இருமல்னா ஒரு டாக்டரை பார்க்கலாம், ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னா இன்னொரு டாக்டர் பார்க்கலாம், அது மாதிரி மாற்றிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த சில பர்சனலாக பிரச்சனைகள், அந்த விஷயத்தில் விளையாட்டு சரியாக இல்லை, அந்யூன்யம் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கான மருத்துவத்தை நாம் போய் சீக்கிரமாக பார்க்க முடியாது. ஒரு டாக்டரை போய் விசிட் பண்ணி கேட்டு செய்ய முடியாது. அது செய்யணும். என்னை பொறுத்துனா அது இதுவும் ஒரு பிரச்சனை தான், இதுவும் ஒரு சந்தேகம் தான். போய் அதுக்குண்டான மருத்துவர்களை பார்த்து உங்களுடைய டவுட்டை கேட்டுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு கூச்சம், தயக்கம். இதனால் என்ன ஆகுதுன்னா போலிகளின் பின்னால் நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. போலியானவங்களுக்கு பின்னாடி போய் அவங்க கிட்ட மருந்துகளை வாங்கி சாப்பிட்றது, அது பல ஆயிரங்கள், இன்னும் சொல்ல போனால் இந்த விஷயம் சரியாக வரணும்னா பல லட்சங்கள் கூட கொடுக்குறேன்னு ரெடியாக இருக்கிறாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களை பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பும் வருது, பாவமாகவும் இருக்குது. பல லட்சங்கள் கூட நான் தரேன், என்ன தயார் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்துகளையும் அவங்க கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்ற காலம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களையே அறியாமல் உங்களுடைய உடலுக்கு பலத்தினை கொடுத்து அதை சாப்பிட்ற காலம் வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நிப்பாட்டிட்டிங்கன்னா அப்படியே அந்த அந்த பலூனில் காற்று போன மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த விஷயத்தை, அதாவது அந்த மாதிரியான விஷயங்கள் பிரச்சனையாக இருக்குது, என்னால் நீண்ட நேரம் என்னுடைய துணையோட அந்த விஷயத்தில் விளையாட முடியல, சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தீர்வு மருந்து மாத்திரையில் இல்லை, உங்களுடைய மனசில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறது, மன ரீதியாக நீங்கள் பர்ஃபெக்ட், என்னால் முடியும் அப்படின்னுட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. மனசுக்கு தான் அங்கே 99% பங்கு, மீதி இருக்கிற 1% தான் உடலிற்கான பங்கு. இந்த மனம் தெளிவாக இருக்கணும், பதட்டம் இல்லாமல் இருக்கணும், மனம் சரியாக செயல்படணும், ஒரு விதமான பதட்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உடல் சூடு கண்ட்ரோலுக்கு வரணும், ஃப்ரெஷ்ஷான ஒரு எனர்ஜி கிடைக்கணும். இதை கொடுக்கறது தான் இந்த நான் இப்போ வீடியோவில் சொன்ன உணவுகள். இதை தவிர்த்து நீங்கள் விஷயங்களை செய்யணும்னா முறையான மருத்துவர்கள்கிட்ட போய் அதுக்கான விஷயங்களை படித்த மருத்துவர்கள்கிட்ட போய் நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உத்தமம். அதை தவிர்த்து போலிகள் பின்னாடி போகாதீங்க. சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடியதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு பலம் கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த மாத்திரை எடுத்துங்க, இப்போ அந்த விட்டமின்ஸ் மாத்திரை எடுத்துக்கிறோம்னா இன்ஸ்டண்ட்டாக உடலுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அந்த பூஸ்ட்டை இயற்கை ரீதியாக இந்த மருத்துவம் கொடுக்கும். இந்த பூஸ்ட் எப்படி ஆகும்னா, ரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடல் சூட்டை கண்ட்ரோல் பண்ணி மைண்டை ஃப்ரெஷ் பண்ணி முடியவே முடியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு, என்னால் இதுக்கு மேலே அந்த விஷயத்தில் செயல்படவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் உன்னாலையும் முடியும். 60 வயது கிழவனும் 20 வயது வாலிபனாக மாறி அந்த விஷயத்தை துள்ளி விளையாட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவமாக இது அமையும். ஒன்று. ரெண்டாவது, சீக்கிரமா என்னோட தம்பி தூங்கிடுது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். இதுக்கும் மனரீதியான விஷயங்கள் தான் காரணம். அதோடு சேர்ந்து உடலுக்கு சில சத்துக்கள் இல்லாமல் போகிறதும் ஒரு விதமான சோர்வு ஏற்படுறதும் காரணம். அதனையும் தவிர்த்துட்டு உங்களுடைய தம்பி எவ்வளவு நேரமானாலும் சோர்வடையாமல் தூங்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை தான் செய்ய முடியுமா, எனக்கு ஒரு 2-3 முறை செய்யணும்னு ஆசை இருக்குங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. 2-3 முறை விளையாடணும் என்னுடைய துணையோடு அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு மருத்துவத்தை செய்கிறதுனால உங்களுடைய அந்த எண்ணம், அந்த அதீத எமோஷனல்ஸ் உங்களுக்கு வந்து அற்புதமான நீண்ட நேரத்தை கொடுப்பதோடு அதிகப்படியாக 2 முறை 3 முறை 4 முறை கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கான உற்சாகத்தை கொடுக்கும் இந்த மருத்துவம். இதுக்கு தேவையானதெல்லாம் 3-3 பூண்டு பல்லு, 3-3 பூண்டு பல் இருந்தால் போதும். பூண்டுங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த வரம். தினம் ஒரு பூண்டு உடலில் எந்த நோயையும் அண்டவிடாது. உங்களை எப்போதும் இளமையாக வைத்துக்கொள்ள உதவி செய்யும். ஏகப்பட்ட பேருக்கு வந்து கேட்பாங்க, நான் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படிம்பாங்க. தினம் ஒரு பூண்டு எடுத்துக்கோங்கம்மா. டெய்லி ஒரு பூண்டு சாப்பிட்டால் வயோதிகம் வராது, இளமை எப்போதும் இருக்கும். இந்த பூண்டு எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாகும். வைரஸ் முதலிய பாக்டீரியா முதலிய நோய் கிருமிகளையும் நீக்கி உடலுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு. இந்த மருத்துவத்தை நீங்கள் செய்யணும்னா கரெக்டாக ஒரு 1/4 லிட்டர் பசும்பால் வாங்கிக்கோங்க. 1/4 லிட்டர் பசும்பால் அதை ஒரு கடாயில் ஊற்றிட்டு அந்த 1/4 லிட்டர் பசும்பாலில் 3-3 பல்லு பூண்டை நசுக்கி போடணும். இடித்து கொஞ்சம் இடித்து அந்த பசும்பாலில் போட்டு அதில் நீங்கள் வந்து இனிப்புக்காக பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சக்கரை சேர்க்கலாம். நீங்கள் தேவையான அளவு ஸ்வீட்டுக்காக, அதாவது ஸ்வீட் வந்து எப்பயுமே நாம் இந்த மாதிரியான மருத்துவங்களை செய்யும்போது குறைச்சி தான் போடணும், சுவைக்கு தான் போடணுமே தவிர ருசிக்கு போடக்கூடாது. சில பேர் என்ன நிறைய சர்க்கரை போடுவாங்க, நிறைய பனங்கற்கண்டு போடுவாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. சுவைக்கு கொஞ்சமாக போட்டுட்டு மிதமான சூடு, ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடக்கூடாது. மிதமான சூட்டில் நல்லா அதை சுண்டை காய்ச்சி, இப்போ 1/4 லிட்டருங்கிறது ஒரு 2 கிளாஸ் அப்படின்னா 2 கிளாஸ் 1 கிளாஸ் ஆகணும். 250 மில்லி ஒரு 150 மில்லி ரேஞ்சுக்கு வந்துடணும்.
அப்படி வந்த வேட்டி இறக்கிட்டு ஒரு சின்ன நம்ம கரண்டியால் ஸ்பூனாலேயே அந்த பூண்டை மசிச்சு விட்டுறணும். வடிகட்டக்கூடாது, வடிகட்டி பூண்டை தனியாக வச்சிடக்கூடாது, மசிச்சு விட்டுறணும் பூண்டை. இப்படி மசிச்சு பாலோடு கலந்து அந்த பாலை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பாலை குடிக்கணும். இதை குடிப்பதற்கு சிறந்த நேரம் இரவு நேரம். விளையாடுவதற்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு இதை வந்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடங்குவதற்கு ஒரு 10 அல்லது 15 நிமிடங்களுக்கு முன்னால் இதை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் கழித்து, இது பூண்டு பால் அப்படின்னு சொல்கிறது, ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் கழித்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கட்டுக்கடங்காத வேகத்தோடும் சீறி வரும் குதிரையைப் போல உங்களுடைய வேகம் இருக்கும். உங்களுடைய துணையும் ரொம்ப சந்தோஷமடைவார்கள். இதை செய்து பார்த்து நிறைந்த பலனினை அடையுங்க. ரொம்ப சிம்பிள் தான், இதுக்கு ஒன்றும் நீங்கள் பெரிய பொருட்செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.